வேட்டையன் டிக்கு மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்டு, மருது இரநூத்தி பத்து பாயிண்ட்டு, பொன்ராசு இரநூத்தி இருபது பாயிண்ட்டு. அநேகமா இந்த ஆட்டம் கூட கடைசி ஆட்டமா இருக்கலாம். யார் முதல்ல இரநூத்தி நாற்பது பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க அவுட்டு.
இன்னும் ஒரே ஒரு ரம்மி செட் ஆயிருச்சுன்னா நான் மன்னன், செட் ஆகலைன்னா நான் நாடோடி. வாழ்வா சாவா, நான் நாடோடியா மன்னனா இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
டிக்கு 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 டிக்கு.
ஏய், இந்த கார்டு உன்கிட்ட இருக்க வாய்ப்பே இல்லையே, எப்படி வந்துச்சு?
ஆ, பறந்து வந்துச்சு.
யோ, மூணு கட்டுல எல்லா கார்டும் மூணு மூணா இருக்குன்னு தெரியாதா? ஏதோ இன்னைக்கு தான் புதுசா கேம் விளையாட வந்த மாதிரி பேசுற. டேய், நீ பாயிண்ட் சொல்றா.
வேட்டையன் இரநூத்தி நாற்பத்தஞ்சு அவுட்டு, பொன்ராசு முந்நூற்றி ஐம்பது ஃபுல்லு அவரும் அவுட்டு, மருது இரநூத்தி பத்து பாயிண்ட் கம்மியா இருக்கிறதால மருது தாங்க வின்னரு. மொத்த அமௌண்ட் ஆறு லட்சமும் மருதுக்கு தான்.
ஐயா, நான் நிலப்பத்திரத்தை வச்சு ஆடியிருக்கேன். அதை எப்போ நான்
எவ்வளோ வச்சு ஆடினியோ அந்த பணத்தை நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துட்டு பத்திரத்தை மீட்டுக்க. இரு வரேன்.
இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்தை போடு.
என்னதுங்க இது?
நிலத்தை வச்சு ஆடி தோத்துட்டேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு நிலத்தை மீட்டலனா கிளப்புக்காரங்க இடத்த வாடகைக்கு விட்டு பணத்தை எடுத்துக்கலாம்னு எழுதியிருக்கு. படிச்சு பார்த்துட்டு ஒரு கையெழுத்தை போடு. கையெழுத்தை போடுங்க தம்பி, நேரமாகுது. ஐயா.
அப்பா இந்தாப்பா டாக்குமெண்ட்.
ஆ, குடியா குடியா. எப்பவும் வெற்றி உனக்கு தாயா. தம்பி வேட்டையா, வரட்டுமா?
ரொம்ப சந்தோஷம் தம்பி, வரட்டுமா?
வரேன்யா, வரேன் வரேன்.
தம்பி நல்லா ஆடினீங்க. நான் ஜெயிக்கலைனாலும் நீங்க ஜெயிப்பீங்கன்னு நினைச்சேன். இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே தம்பி. அந்த காடை நீங்க இறக்கிருக்கவே கூடாது. நானும் எத்தனையோ வருஷம் பார்த்துட்டேன். இந்த ஆட்டத்துல மருத ஜெயிக்க எவனுமே கிடையாது. அது என்ன மாயமோ மந்திரமோ எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த மாசமும் எனக்கு ரெண்டு லட்சம் ரூபா போச்சு. நான் வரேன் தம்பி. வரேன்பா.
என்ன மன்னிச்சிரு வேட்டையா.
அண்ணே என்னண்ணே பண்ற? எந்திரிண்ணே. என்னண்ணே நீ? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எல்லாத்தையுமே முட்டாத்தனமாக பண்ணிக்கிட்டு.
என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு வேட்டையா.
உங்கள் மேலே கோவம் இருந்தால் தானே மன்னிக்கிறதுக்கு. உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நடந்த எதுக்கும் நீங்கள் காரணமும் இல்லை.